வணக்கம், நான் ungal paul. இன்றைக்கி வந்து ஒரு மாவு மில்லு வந்து மிளகாத்தூள் அரைக்கிறது எண்ணெய் ஆடுற மில்லில் வந்து ஒயரிங் பண்ண வந்திருக்கோம். வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் ungal paul YouTube channel subscribe பண்ணுங்கள். மறக்காமல் லைக் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணி கமெண்டில் சொல்லுங்கள். ஏதாச்சும் குறைகள் இருந்தாலும் சொல்லுங்கள். ஏற்கனவே அங்கே லாட்ஜியாக கட்டிட்டாங்க, அங்கே தான் மில்லு இருந்துச்சு. இப்போ வந்து இங்கே வந்து மில்லை டெம்பரரியாக போட்டுட்டாங்க. இது ஃபுல்லாக ரூஃப் ஓட்டிட்டு அப்புறமா ரெடி பண்ணிப்போம், இப்போதைக்கு டெம்பரரியாக இருக்கட்டும்னு சொல்லியிருக்காங்க. ஏற்கனவே இந்த லாட்ஜி வேலை பார்த்து தான் வீடியோ பின் பண்ணுறேன், அதை பாருங்கள் நீங்கள். இப்போ வந்து இதில் வந்து ரைஸ் மில்லை ஷிஃப்ட் பண்ணிட்டாங்க. ரைஸ் மில் கிடையாது, நம்ம தேங்காய் எண்ணெய் அரைக்கிறது ப்ளஸ் மாவு தான் அரைக்கிற மில்லு. இதுக்கிட்ட வந்து மீட்ரு வைக்க போகிறோம். இது வழியாக கொண்டு வந்து அங்கே ஒரு மோட்டர் கனெக்ஷன் கொடுப்போம். இப்போ ஒயரிங் கனெக்ஷன் மட்டும் ஃபஸ்ட்டு எலக்ட்ரிக்கல் கனெக்ஷன் அடிச்சிருக்கோம். இதில் வந்து லைட்டிங்கை ஒரு எட்டு டியூப் லைட் அளவுக்கு கொடுத்துருக்காங்க. ரெண்டு ஃபேன் கேட்டாங்க. அதனால் நம்ம வந்து மேலே இங்கே ஒரு சாமிக்கு ஒரு லைட்டு வச்சுட்டு கிழக்க பார்த்த மாரி வச்சுட்டு மற்றது இங்கே டியூப் லைட்டு ஒரு நாலு டியூப் லைட்டு போட்டாச்சு. இது வெளியில் ஒரு லைட்டுக்கு ப்ளஸ் இந்த சைடில் ஒரு ரெண்டு டியூப் லைட்டு, மேலே ரெண்டு ஃபேனுக்கு ப்ரொவிஷன் வச்சாச்சு. சுற்றிலும் ஒரு ஒரு டியூப் லைட்டு ஃபுல்லாக கொடுத்துரும். பவர் பத்தலைன்னு கேட்டாங்கன்னா இன்னொரு டியூப் லைட்டு அதிலே லூப் பண்ணி ஒரே சுவிட்சில் ரெண்டு லைட்டு இதே மாதிரி லூப் பண்ணிக்கலாம். நம்ம இங்கே வந்து மீட்ரு பாக்ஸ் வைக்க போகிறோம். இதில் வந்து மெயின் லைனை இறக்கி விட்டாச்சு. இந்த போர்டோட மெயின் லைனை வந்து பேஸ் நியூட்ரலு ப்ளஸ் எர்த்தை கொண்டு வந்து இறக்கி விட்டாச்சு. இதுக்கு டூ பாயிண்ட் ஃபைவ் போட்டிருக்கோம். திர இடம் திராசு தான் வைக்கிறோம்னு சொல்லியிருக்காங்க. டூ பாயிண்ட் ஃபைவ் போட்டிருக்கோம். இப்போ இந்த சைடில் வந்து மோட்ரு கனெக்ஷன் ரெண்டு மெயின் போகுது. இந்த வழியாக டீ போட்டு நம்ம ஒன்னேகால் பைப் போட்டிருக்கோம். இதில் டீ போட்டு ஒன்னேகால் டீ போட்டு ரெடியூசர் பண்ணி முக்காலாக எடுத்துக்கிட்டு இந்த இதுக்கு ஒரு சாற்று, இந்த மோட்டருக்கு த்ரீ பேஸ் மோட்ரு தான் வருது. இதில் வந்து ஃபைவ் ஹெச்பி மோட்ரு வருது. அதுக்கு ஏற்ற மாதிரி ஷார்ட் வச்சுருக்கோம். த்ரீ பே நம்ம த்ரீ பேஸுக்கு ஒயரு திருப்பி ஒரு இது வந்து நம்ம வந்து ஒயர் வந்து seven six seven eighteen wire aluminium wire போட்டிருக்கோம். ப்ளஸ் நியூட்ரலுக்கு நார்மலாக பழைய ஒயர் நியூட்ரல் தேவைப்படாது. நியூட்ரலுக்கு ஒரு பழைய ஒயர் போட்டு வச்சுருக்கோம். ப்ளஸ் ஒரு எர்த்துக்கு வச்சுருக்கோம். அந்த போடுறது நியூட்ரல் எர்த்தையும் இதிலே லூப் பண்ணி எடுத்துக்கணும். ஏன்னா நியூட்ரல் த்ரீ பேஸ் மோட்டர் தேவைப்படாது. அடிஷ்னலாக ஏதாச்சும் போர்டு அங்கே தேவைப்பட்டுச்சுன்னா நம்ம எடுக்கிறதுக்காக பின்னாடி ப்ரொவிஷனுக்காக சும்மா டம்மியாக வச்சுருக்கோம். இப்போ இங்கே வந்து இந்த தேங்காய் எண்ணெய் அரைக்கிற மில்லு வருது. எண்ணெய் அந்த செக்கு சொல்லுவாங்களோ அது வருது. நம்ம அந்த போர்டு வந்து செவுத்துல பதிஞ்சிருந்தாங்க. அதனால் நம்ம வந்து லூப்பிங் மட்டும் இப்போ ஆல்ட்ரேஷன் பண்ணி தான் நம்ம வைக்கிறோம். ஆசாரி ஒர்க்கு மாரி தான் நம்மளே பார்த்துட்ருக்கோம். சேண்டு அடித்து அடித்து நம்மளே செட் பண்ணுறோம். இப்போ அங்கே தான் மீட்ரு செட் பண்ணோம். அதுக்கேற்ற மாரி நம்ம செட் பண்ண போகிறோம் ஃபுல்லாக. இப்போ வந்து இந்த இந்த இடத்துல மில்லு இருந்துச்சு. இப்போ வந்து இந்த போர்டு மட்டும் ஒரு டெம்பரரியாக நாங்கள் ரெடி பண்ணி இது த்ரீ பேஸ் மீட்ரு அப்படியே இது மெயின்லேயே ஷிஃப்ட் பண்ணி கேபிள் லூப்பிங் அப்படி ஜாயிண்ட் எடுத்து எடுத்துக்கிட்டோம். இப்போ இதுலேருந்து சர்வீஸ் ஒயரு திருப்பி இந்த சர்வீஸ் ஒயர் மாரி இதுலேருந்து எடுத்து நம்ம வந்து த்ரீ பேஸ் அப்படியே லைனை எடுத்து செவன் சிக்ஸ்டீன் ஒயர் போட்டுக்கிட்டோம் அலுமினியம். இதில் சும்மா சர்வீஸ் மாரி டெம்பரரி. இப்போ இங்கே லூப்பிங் இடையில ஒரு பில்டிங் வருது. அது முடிகிற வரைக்கும் இந்த லூப்பிங் சர்வீஸ் தான் இருக்கும். இது சர்வீஸ் மாரி சும்மா இழுத்து கட்டிட்டு இதுக்கு பின்னாடி ஜம்பர் போட்டு அந்தாண்ட மெயின் பாக்ஸ் வச்சாச்சு. கீழே வந்து எர்த்துக்கு அடித்தாச்சு. ஃபுல்லாக எர்த்துக்கு இங்கே பைப்பு வாங்கிட்டு வந்து இதில் அடிக்கணும்.
ஃபுல்லாக இங்கே கொண்டு வந்துட்டு மீட்ரு பாக்ஸ் இங்கே தான் செட் பண்ண போகிறோம். அந்த இன்புட்டு ஒயரு வந்துட்டு பேஸு நியூட்ரலு மூணு பேஸு ஒரு நியூட்ரல் வந்துட்டு செவன் சிக்ஸ்டின் ஒயரு. இது சிவன் செவன் டுவெண்ட்டி ஒயரு ரெண்டு மெயினாக பிரிஞ்சிருக்கும். இங்கே இந்த சாற்றில் இறங்கி டீ போட்டு அப்படியே ரெடியூசர் பண்ணி இறங்கி ரெண்டு சாற்று வச்சாச்சு. சாற்று வச்சுட்டு கீழே இருந்து நம்ம வந்து ஈவனாக வச்சாச்சு. ரெண்டுத்தையும் லூப் பண்ணியாச்சு. ஒரே பேஸு மூணு பேஸு வருது, ஒரு ரெண்டு சாற்றுக்கும் ஜாயிண்ட் அடித்தாச்சு ஃபுல்லாக. இதில் வந்து நம்ம ஃபினிஷிங்காக பைப் லைனை கொண்டு வந்து இந்த மோட்டருக்கு க கனெக்ஷன் கொடுத்தாச்சு. இந்த மோட்டருக்கு ஸ்டாண்டர்டாக மிஷின்லாம் தள்ளி வச்சுட்டு இந்த மோட்டருக்கு கனெக்ஷன் கொடுத்தாச்சு ஃபுல்லாக. இப்போ இது முடிஞ்சிட்டு இதுலேருந்து டீ போட்டு ரெடியூஸ் பண்ணிவிட்டு நம்ம நியூட்ரலையும் எடுத்து வந்து டம்மி பண்ணி வச்சுருக்கோம். வேணா போர்டு கழட்டிட்டு நம்ம போர்டு வேணால் எடுத்துக்கலாம். இது வழியாக பைப் லைனை கொண்டு வந்துட்டு நம்ம ஸ்டாண்டு இந்த சாற்றை தூக்கிட்டு வைக்க ஆயில் சாற்றை கொண்டு வந்து வைக்க போகிறாங்க. இந்த ஆயில் சாற்றை எடுத்துகிட்டு இங்கே ஒரு இந்த உளுந்து உடைக்கிற மிஷினை அங்கே செட் பண்ண போகிறாங்க. இதுக்கு வந்து மூணு பேஸு கொண்டு வந்தாச்சு, ஒரு நியூட்ரல் கொண்டு வச்சு எர்த்து கொண்டு வந்தாச்சு. இந்த இடத்துல இது செட் பண்ண போகிறோம். நம்ம உளுந்து உடைக்கிறது வந்து சிங்கிள் பேஸு தான், அங்கே சிங்கிள் பேஸு கொண்டு வரோம். அப்போ நியூட்ரல் தேவைப்படும் உங்களுக்கு. நியூட்ரல் கொண்டு வரதுனால தப்பு கிடையாது. அது போர்டுனா எமர்ஜென்சி தான் நம்ம எடுத்துக்கலாம். இப்போ இதெல்லாம் ஜாயிண்ட் அடிச்சாவது இதில் வந்து இந்த மெயின் வருது, பெரிய மெயின் ஹண்ட்ரட் ஆம்ஸ் மெயின் வருது. இதில் ஹோல்ட்ரு போட்டு இது ஏற்கனவே மீட்ரு வச்சிருந்துச்சி, நம்ம அதுக்காக ஆல்ட்ரேஷன் பண்ணிவிட்டு இப்போ இங்கே மீட்ரு தேவையில்லையே, அங்கே தான் மீட்ரு இருக்குது, அதுக்காக வச்சாச்சு. எர்த்து பைப்பு எல்லாத்தையும் செட் பண்ணி ரெடியாக இருக்குது. இப்போ இதில் வந்து மெ மெயினை செட் பண்ணியாச்சு. இதுக்கு சாற்று எல்லாம் செட் பண்ணியாச்சு ஃபுல்லாக. இது வழியாக கொண்டு வந்துட்டு இந்த ஆயில் சாற்றுக்கு வந்து கனெக்ஷன் கொடுத்தாச்சு. இப்போ வந்து மோட்ரு செட் பண்ணுறதுக்காக பெண்டிங் நிற்குது, மெக்கானிக் வரும்னு. அதனால் இந்த ஒயர் மட்டும் ஓப்பனில் போட்டிருக்கோம். செக்கு செட் பண்ண பிறகு நம்ம வந்து அதை வந்து பைப் லைன் போட்டு கொடுத்துக்கலாம். இதில் வந்து ஃபுல்லாக ஒன்றே கால் பைப்பில் கொண்டு வந்தாச்சு. இப்போ மோட்ரு எல்லாத்தையும் ஆன் பண்ணி பார்க்கணும். இந்த ஒர்க்கெல்லாம் முடிஞ்ச பிறகு இப்போ மோட்ரு எல்லாத்தையும் ரன் பண்ணி பார்ப்போம். இப்போ இந்த ஆயில் இது செக்குக்கு உள்ள மோட்ரு ரன் ஆகுது, ஃபுல்லாக ஃபுல்லாக ரன் ஆகுது. டேரக்ட் அவங்க தூக்கி வச்ச பிறகு நம்ம வந்து இதுக்கு ஏற்ற மாதிரி பார்த்துக்கலாம். இப்போ ரைஸ் மில்லு இந்த ஒயர் மட்டும் டெம்பரவரியாக போட்டிருக்கோம். பைப் லைன் அடித்து அப்புறம் கொண்டு வந்து வச்சுருவோம். உளுந்து உடைக்கிறதுக்கு போர்டு இன்னும் சாட்டு வைக்கல, மெயின் மட்டும் போட்டு வச்சுருக்கோம். இப்போ இந்த ரெண்டு மிஷினையும் ஓட்டுட்டு அதையும் ரன் பண்ணி ஃபுல்லாக பார்த்துக்குறோம். ஃபுல்லாக ரன் பண்ணிட்டோன்னா நம்மளுக்கு ரிவர்ஸ் ஃபார்வர்டு அதுக்கேற்ற மாதிரி கொடுத்துக்கலாம். வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் ungal paul YouTube channel subscribe பண்ணுங்கள். இது கொஞ்சம் சரியாக எடுக்க முடியல வீடியோ, டீட்டெயிலாக கொஞ்சம் கொஞ்சம் எடுத்திருக்கேன், அதை ஷார்ட்டில் போடுறேன். நன்றி.